சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், ஆர்வம், புத்திசாலித்தனம், நினைவாற்றல், பிடிவாதம், இரக்க குணம், தலைமை பண்பு ஆகிய பண்புகள் நிரம்ப பெற்ற அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், திருக்கச்சூர். மூலவர் கச்சபேஸ்வரர். பாற்கடலை கடையும் பொழுது விஷ்ணு ஆமை வடிவில் வந்து வணங்கி வலிமை பெற்றார். மருந்தீஸ்வரர் தீராத நோயை தீர்க்கும் மருந்தீஸ்வரராகவும் அருள் பாலிக்கின்றார். விருந்திட்டீஸ்வரர் சுந்தரருக்காக சிவபெருமான் பிச்சை எடுத்து விருந்து வைத்த ஸ்தலம். கச்சபேஸ்வரர், மருந்தீஸ்வரர், விருந்திட்டீஸ்வரர் என்று அருள் பாலிக்கின்றார். திருச்சவர் அமிர்த நாகராஜர். அம்பாள் அஞ்சனாட்சி அம்பாள் என்று அருள் பாலிக்கின்றார். அஞ்சனம் என்றால் கண், மக்களை தன் கண் போல காத்து அருள்பவள். எனவே இறைவியை அஞ்சனாட்சி அம்பாள் என்றும், இருள் நீக்கி அம்பாள் என்றும், அந்தக நிவாரணி அம்பாள் என்றும் அழைக்கின்றனர். அஞ்சனாட்சி அம்பாள் என்றால் அஞ்சனம் என்றால் கண், மக்களை தன் கண் போல காப்பவள் என்றும், சரியான மருந்தை ஒளிவடிவில் காட்டியதால் திருக்கோயில் இறைவியை இருள் நீக்கி அம்பாள் என்றும், அந்தணம் என்பது இருளை குடிக்கும் உயிர்களை, இது உயிர்களில் அஞ்ஞான இருளிலிருந்து ஒளி பாய்ச்சும் தெய்வம் என்று பொருள். ஸ்தல விருட்சம் கல்லால மரம், வேர்பலா. நந்தியம்பெருமான் தன் மனைவியுடன் அருள் பாலிக்கும் ஒரே கோவில். அஸ்வினி தேவர்கள் வழிபட்டு இந்திரனின் நோய் குணமடைந்த புண்ணிய ஸ்தலம். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், சித்திரை பௌர்ணமி, மாசி மாதம் மருந்தீஸ்வரர் கோவில் பிரம்மோற்சவம், கிரிவலம், சோமவார படிபூஜை, திருக்கார்த்திகை விழா ஆகிய விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பிரார்த்தனை: சிவபெருமானிடம் வேண்டினால் நோய்கள் துன்பங்கள் யாவும் நீங்கும் என்பது நம்பிக்கை. சுந்தர பெருமான் ஒரே பதிகத்தில் மூன்று பாடல்களையும் சேர்த்து பாடிய ஒரே திருக்கோவில் திருக்கச்சூர் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோவில்.